பனிக்காலத்தில் விளையக்கூட பயிர்களில் ஒன்று தான் இந்த மொச்சக்கொட்டை. டிசம்பர் ஜனவரி மாதம் வந்தாலே நிறைய மொச்சக்கொட்டை இருக்கும். கடைகளில் ஐம்பது ரூபாய்க்கு கம்மி இருக்கவே இருக்காது, அவ்வளோ விலையாக இருக்கும். மொச்சக்கொட்டை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நான் மொச்சக்கொட்டை காரக்குழம்பு தான் செய்கிறேன். இதுக்கு ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அப்போ தான் கிரேவி நல்லா கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் தட்டி சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து மொச்சக்கொட்டை உரித்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இதோட கருணக்கிழங்கு சேர்த்துக்கிறேன், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். மொச்சக்கொட்டையோடு சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளியை ஊற வச்சுருக்கேன். மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு எல்லாமே சேர்த்து தான் குழம்பு செய்ய போகிறேன். நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு, சின்ன டீஸ்பூன் தான் இது, அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புக்கு கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். இது காஷ்மீர் ரெட் சில்லி வீட்டில் அரைச்சது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் காரக்குழம்பு, அதனால் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். மூடி வச்சிடலாம் ஒரு லிட்டு போட்டு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நல்லா வெந்து வந்துடும். நல்லா தண்ணியும் நல்லா சுண்டி வந்துருச்சு. அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு காரக்குழம்பு. கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருந்தது, அதனால் நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். மூடி வச்சிடலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது களிக்கு நல்லாயிருக்கும், சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.